வணக்கம் நண்பர்களே. வாரம் ஒரு சமையல் குறிப்பு. இன்று இடம்பெறும் குறிப்பு இஞ்சி பச்சடி. சொல்பவர் லட்சுமி கலா அவர்கள், பொள்ளாச்சி. இஞ்சி பச்சடி செய்முறை சொல்லுங்கம்மா.
வணக்கம் தோழிகளே. இஞ்சி ப பச்சடி செய்முறை. ஒரு மூடி தேங்காய், ஒரு சுண்டு விரல் அளவு இஞ்சி, ஒரு நெல்லிக்காய் சல சைஸு புளி, ஒரு பிடி பொட்டுக்கடலை. தேங்காயை துருவி கொள்ளவும். இஞ்சி பொ பொட்டு நீக்கி பொடி பொடி கழுவி பொட்டு நீக்கி பொடி பொடியாக க வைத்து கொள்ளவும். பிறகு மிக்சியில் தேங்காய் துருவல், இஞ்சி துண்டு, பொட்டுக்கடலை, ஒரு பிடி புளி, நெல்லிக்காய் அளவு, பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, இதை நன்கு அரைத்து கொள்ளவும். பிறகு ஒரு வாணலியில் எண்ணெய் ஒரு ஐந்து ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கடுகு தாளிக்கவும். பிறகு அரைத்த விழுதை, தேங்காய் அரைத்த விழுதை அதில் கொட்டி நன்கு கிளறவும். ஒரு டம்ளர் தண்ணீர் விடவும்.
சரி.
விட்டு நன்கு கலர் கலந்து கொள்ளவும். பிறகு தனியா பொடி இரண்டு ஸ்பூன், மிளகு பொடி ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் தேவைக்கேற்று, வெள்ளை ச வெள்ளை சர்க்கரை மூன்று ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. நன்கு கொதிக்க வைத்து ஐந்து நிமிடம் நன்கு கொதிக்க வைத்து இறக்கி கொள்ளவும். மிக சுவையாக இருக்கும். டிஃபனுக்கு, சாப்பாட்டுக்கும் எல்லாத்துக்கும் தேவைப்படும். நன்றாக இருக்கும். வணக்கம்.